அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வரக்கூடிய அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி திருநாள் வந்து வருகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எல்லாம் நீக்கி ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு திருநாள். அன்னைக்கு வந்து நிறைய பேர் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத பண்ணுவாங்க. ஸோ தன ஆகர்ஷண பொருட்கள்லாம் அவங்க வந்து வாங்குறது அப்படிங்கிறது வழக்கம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் யாருமே தவற விடக்கூடாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோசியத்துறையில் ஜாதகம் ஜோசியம் பார்க்கறதுலலாம் ரொம்ப புகழ்பெற்ற ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் சார் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய சன் திரு கிருஷ்ண பிரசாத் சார் வந்து ஸ்ரீ யோகவராகா ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு வராரு. மக்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய நல்ல முதல் தரமான ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸ், தெய்வீகமான பொருட்களை வந்து அவர் வந்து பல வருடங்களாக மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் இந்த தீபாவளி திருநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட நூத்தி எட்டு நாட்கள் பூஜையில் வைத்த கோமதி சக்கரம் ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சு இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி தான் அந்த பூஜை முடியுது. அந்த நிறைவு நாள் அன்னைக்கு மிகப்பெரிய செந்தாமரை மலர்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட செந்தாமரை மலர்களை வச்சு ஒரு பெரிய பூஜை வந்து அவர் செய்யறாரு. அப்படிப்பட்ட பூஜிக்கப்பட்ட அந்த கோமதி சக்கரம், சின்ன சைஸ் கோமதி சக்கரம், பதினாறு கோமதி சக்கரம் வந்து உங்க எல்லாருக்குமே இலவசமாக கிடைக்க போகுது. எவ்வளோ பெரிய நல்ல வாய்ப்பு பாருங்க. தனியா நீங்க கோமதி சக்கரத்தை உங்க பூஜை அறையில வச்சாலே அதனால நிறைய பலன்கள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அது வந்து ஆஹ் பெருமாளோட கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை ஒத்தது தான் அந்த கோமதி சக்கரம். அது மட்டும் இல்லாம உயிர் சக்தி உடையது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோமதி சக்கரத்தை நான் இதை மாதிரி பூஜைகள் செய்து நமக்கு வந்து இப்ப வந்து ஹெச் வி கிருஷ்ண பிரசாத் சார் வந்து நமக்கு தரப்போறாரு. நீங்க அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து நம்ம ஸ்ரீ யோக வராகா ட்ரேடர்ஸ்ல இருந்து என்ன பொருள் நீங்க வாங்கினாலும் அது கூட ஃப்ரீயா இந்த பதினாறு செல்வங்களை அள்ளி தரக்கூடிய பதினாறு சின்ன சைஸ் கோமதி சக்கரம் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். நீங்க என்னென்ன பொருள் அவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா அவங்க website ஐ போய் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய பொருள் வந்து நூத்துக்கும் மேற்பட்ட, நூத்துக்குன்னா ரொம்ப கம்மி, நிறைய பொருள்கள் ஐம்பது ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் அவர்கிட்ட நிறைய தெய்வீக தன ஆகர்ஷண பொருட்கள் வந்து இருக்குது. அதாவது கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, அதுக்கப்புறம் ஸ்படிக மாலை, சந்தன மாலை, அதுக்கப்புறம் மேல் வந்து லாவா ஸ்டோன் மாலை, பிரேஸ்லெட்டு, அத்தி பிள்ளையார், கருங்காலி கருடாழ்வார், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கருங்காலி கருடாழ்வார், யோக வராகர் இருக்கிறாரு. இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கருங்காலியில செய்யப்பட்ட நிறைய பொருள், பிள்ளையார், முருகர், அதை மாதிரி நிறைய சிலைகளும் அவங்க அவங்க கிட்ட விற்கிது. ஸோ நீங்கள் அவங்க வெப்ஸ் website போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், என்னென்ன பொருள்கள்லாம் இருக்குது, என்ன பிரச்சனைக்கு என்ன பொருள், அதற்கு என்ன மந்திரம் சொல்லி நம்ம என்ன மாதிரி எளிய முறையில் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் அந்த பொருள் ஆர்டர் பண்ணும்போதே அவங்க உங்களுக்கு தெளிவாக எல்லா விளக்கத்தையும் சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு தீபாவளி அன்னைக்கு இந்த பதினாறு கோமதி சக்கரம் உங்கள் வீட்டுக்கு வேணும்னா நீங்கள் உடனடியாக ஆர்டரை பிளேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க சீக்கிரமாக அனுப்ப முடியும். ஏன்னா நாள் வந்து நம்மளுக்கு ரொம்ப கொஞ்சமான நாள் தான் இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உடனே ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சென்னையில் தான் இருக்கிறீங்கன்னா நங்கநல்லூரில் ஸ்ரீ யோவார் ட்ரேடர்ஸோட அட்ரஸ்ஸு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அவங்க website லிங்க்கு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அவங்க website போய் பார்த்து என்னென்னலாம் பொருள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்த்து உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். எல்லா பொருளுமே பூஜை செய்து மந்திரம் உருவேற்றி தான் உங்ககிட்ட தராங்க. இப்போ குபேர பூஜை பண்ண போறீங்கன்னா மாமர பலகையால் செய்யப்பட்ட குபேர எந்திரமும் அவங்க கிட்ட இருக்குது. இந்த குபேர எந்திரத்தெல்லாம் அவங்களுடைய சொந்த ஊரான ஹரிகேச நல்லூர்ல இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோவில்ல வச்சு பூஜிக்கப்பட்டு, அதாவது குபேரனே குபேரன் வந்து சிவபெருமான பூஜித்த இடம், அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டியிருக்கிறாங்க. அந்த கோவிலை வச்சு பூஜிக்கப்பட்ட குபேர எந்திரத்தை தான் உங்களுக்கெல்லாம் தராங்க. ஸோ நீங்கள் அதை கூட வாங்கிக்கலாம். நிறைய பொருள்கள் இருக்குது. ஸோ நீங்கள் அதை போய் பாருங்க. இந்த வாய்ப்பை யாருமே தவற விடாதீங்க. ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஒரு நல்ல பொருளை ஒரு நல்ல நிறுவனத்திடம் இருந்து வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து உங்களுடைய பூஜையை நீங்கள் செய்யுங்க. இன்னும் ஒரு முக்கியமான பொருள் நான் சொல்ல மறந்துட்டேன். மோத்தி சங்கு அல்லது முத்து சங்கு. இந்த சங்கு வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜையில நீங்க வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. மார்வாடிகளோட செல்வ வளத்துக்கு, அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு காரணமான மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மோத்தி சங்கு தான். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், நம்ம பூஜை அறையிலே அந்த மோத்தி சங்கு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த மோத்தி சங்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கூம்பு வடிவத்தில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் இந்த பதினாறு கோமதி சக்கரம் ஃப்ரீயாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இந்த பொருளை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது, இதை எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்லாம் நீங்கள் குழப்பிக்கவே வேண்டாம். எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம். நீங்கள் எந்த பொருளை ஆர்டர் பண்ணாலும் அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. என்ன எளிய மந்திரம் நீங்கள் உச்சரிக்கணும், இந்த கோமதி சக்கரத்தையும் நீங்கள் எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற முழு தகவலையும் ஸ்ரீ யோகவராகா ட்ரேடர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாள் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் நல்ல நல்ல பதிவுகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ யாருமே இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.